Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான கேரளா ஆரம் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஒன் கிராம் ஃபார்மிங் கோல்டில் பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இது வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங், மறுபடியும் ரீஸ்டாக் ஆகிருக்கு இந்த மாடல். இதில் ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கிராண்டான மாடல். இது அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே இருக்கும். இது கோல்ட்லேயுமே இந்த மாதிரி மாடல் வந்திருக்கு. இது வந்து நெக்லஸ், அப்புறம் வந்து இதுலேயே ஆரமும் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். இது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வந்துடும். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கமலா ஃபேன்சியில் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்குமே வந்து ஃப்ரீ ஷிப்பிங் உண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ப்ளைன் மாடல். இதுவும் கேரளா மாடல் தான். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இதுவும் நெக்லஸ் வித் ஆரத்தோடு வந்துடும். இது ஆரம். பின்னாடியும் பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பால் வச்ச மாதிரி மாடல். இதில் வந்து பெண்டன்ட்டில் வந்து லக்ஷ்மி டிசைன் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். இது வந்து நெக்லஸ்ஸு. இதுலேயே உங்களுக்கு ஆரமும் வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இது வந்து டூ இயர்ஸ் கேரண்டி. திருப்பி நம்ம ரீபாலிஷும் பண்ணி தருவோம். இந்த மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.